சக்கர நாற்காலி சதிகாரன் என்று மேடையிலே நீட்டி முளைக்கவர்கள் வேண்டுமானால் பஞ்சம் பிழைக்க திமுகவில் தஞ்சம் புகுந்திருக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு தந்தி டிவி மக்கள் மன்றத்தில் ஒரு விவாதம் நடக்குதுங்க. அது தலைப்பு என்ன தெரியுங்களா? திமுக கூட்டணிக்கு சவால் விடும் அணி எது அப்படிங்கிறது தான் தலைப்பு. அதில் இடும்பான கார்த்திக் கலந்துருக்காரு. பக்கத்தில் யார்? திமுக சேர்ந்த ராஜீவ்காந்தி வந்து கலந்துருக்காருங்க. ஆனால் அண்ணன் இடும்பான கார்த்திக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா? அந்த ராஜீவ்காந்தியை போட்டு அந்த அடி அடிக்கிறீங்க, உங்களுக்கு இறக்கமே இல்லை. எங்கள் பெயிண்டர் ராஜீவ்காந்தியை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்களே. அதில் வந்து சொல்கிறாருங்க, சக்கர நாற்காலி சதிகாரன் அப்படின்னு சொல்லி நீட்டு முழக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் பஞ்சம் பிழைக்க திமுகவில் தஞ்சம் பூந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதுதான் எங்கள் அண்ணன் ராஜீவ்காந்திக்கே வந்து ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா, இப்போ தான் எங்கள் அண்ணன் ராஜீவ்காந்தி பெயிண்டரே வந்து பெயிண்டர் கான்ட்ராக்ட் எடுத்தார். ஒரு எம்எல்ஏவாவது ஆயிரலாம் அப்படின்னு சொல்லி தான் அதில் எல்லாம் கொள்ளையடித்து பணத்தை வச்சுருக்காரு. ராமநாதபுரம் தொகுதியில் எப்படியாவது நம்மளுக்கு ஒரு சீட்டு கிடச்சிடாதா, நம்ம சாதிக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் ராஜகண்ணப்பன் அப்படின்னு சொல்லி ராஜகண்ணப்பன் பின்னாடியே சுற்றி இருந்தார். அப்போ தான் ஒரு போஸ்ட்லாம் வந்துச்சு, இடையர்குல திலகமே ராஜீவ்காந்தியே அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த ராமநாதபுரம் தெரியும் இல்லையா, கோனார் இருக்கு 2 தொகுதி, ப்ளஸ் வந்து தேவருக்கு 2 தொகுதி இருக்குது. அங்கே ஆல்ரெடி வந்து ராஜகண்ணப்பன் அப்படிங்கிற ஒரு கோனார் இருக்கார், அவர் அமைச்சராகவும் இருக்கார். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அங்கே ஒரு தொகுதி கிடச்சிடாதா, அதுவும் திருவாடனை தொகுதி வந்து கிடச்சிடாதா அப்படின்னு சொல்லி தான் அங்கே முயற்சி பண்ணார். ஆனால் என்ன பண்ணுறது, அங்கே வந்து கிடைக்கல. அங்கே வந்து கட்டையை போட்டு விட்டாப்புல காதர் பாஷா முத்துராமலிங்கம். அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் அவரே இப்போ தான் கோயம்புத்தூர் பக்கம் சுற்றிக்கிட்டு கோவை தெற்கோ வடக்கோ கிழக்கோ ஏதோ ஒன்று, கோயம்புத்தூரில் ஒரு 10 தொகுதி இருக்குல்ல, தொண்டாமுத்தூர் கவுண்டமலை ஏதோ ஒன்று கிடைக்காதான்னு சொல்லி அங்கே சுற்றிக்கிட்டு இருக்காரு. திமுகவுக்கு முட்டு கொடுத்து நம்ம வந்து எம்எல்ஏ ஆயிரம் மாட்டமான்னு இருக்காரு. ஆனால் அவருக்கு ஆப்பு வைக்கிறியானே, கொஞ்சம் கூட உனக்கு வந்து இறக்கம் இல்லையா, இப்படியா வந்து கேட்ப பொது நிகழ்ச்சியில் பொது மேடையில் வச்சுக்கிட்டு சே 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 சே. அதுவும் அந்த சக்கர நாற்காலி சதிகாரன்னு சொன்ன நீட்டி முழங்கியவங்கெல்லாம் இப்போ திமுகவுக்கு போய் முட்டு கொடுத்து பஞ்சம் பிழைக்க வந்து போயிட்டாங்கன்னு சொன்னதெல்லாம் ஐயோ ஹோ ராஜீவ்காந்தி அண்ணன் ஐயோ இப்படி அசிங்கமாயிடுச்சு. ஆனால் ராஜீவ்காந்தி ஜென் மோடில் இருக்காப்புல, புத்தர் மாதிரி நம்மளை அசிங்கப்படுத்திட்டா சின்ன பையன்லாம் அப்படின்னு சொல்லிலாம் அப்படியே ஒரு மாதிரி கிறங்கி போய் உட்காந்துருக்காப்புல. அதாவது அந்த ராஜீவ்காந்தி சொல்லியிருப்பார் இல்லையா, சக்கர நாற்காலி சதிகாரன் கருணாநிதி அப்படிங்கிறது அதான் முக்கியம். அதுக்கப்புறம் சொல்லியிருப்பார், இந்த நாட்டிற்கு கதை வசனம் எழுத வந்த தட்சணாமூர்த்தி என்ற தெலுங்கர் கருணாநிதி இப்படி பேசியிருப்பார். தெலுங்கர்னு பேசியிருப்பார். இப்படி தெலுங்கர் கருணாநிதினு பேசிக்கிட்டு எப்படி தான் சோத்துல பூ போட்டு திங்கிறானோ இந்த ராஜீவ்காந்தி. எனக்கு அப்படி தான் வந்து தோணும், எப்படிடா தெலுங்கர் கருணாநிதினு சொல்லிட்டு தெலுங்கர் கருணாநிதியை புகழ்ந்துட்டு இருக்க. அதுக்கு மேலே ஒன்று சொல்லுவார், இந்த நாட்டுக்கு பஞ்சம் பிழைக்க வந்த கதை வருசனகத்தா தெலுங்கர் கருணாநிதி கட்சி ஆரம்பித்தா அது திராவிட கட்சி, வை கோபாலசாமி நாயுடு கட்சி ஆரம்பித்தா அது என்ன கட்சி, திராவிட கட்சி. ஆனால் நீயும் நானும் கட்சி ஆரம்பித்தா அது வந்து சாதி கட்சியாக மாறிடுது. தேவர் கட்சி ஆரம்பித்தா தேவேந்திர ஓட்டு போட மாட்டார், பறையர் கட்சி ஆரம்பித்தா படையாச்சி ஓட்டு போட மாட்டார். ஆனால் வந்தவன் போனவங்களாம் நம்மளை வந்து ஆட்சி பண்ணிருக்கா, இதுவாடா வந்து தமிழர்கள் கூட இது தமிழர்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி பேசின இதே ராஜீவ்காந்தி இன்னைக்கு வந்து கருணாநிதி வாழ்க, சீமான் என்னத்தை கிழிச்சாரு, சீமான் இலங்கை தமிழருக்கு என்னத்தை கிழிச்சாரு, சீமான் என்ன ஒன்றுமே பண்ணலை, தமிழர்களை ஏமாத்திட்டு அலையிறாரு அப்படின்னு சொல்லி பேசுகிறார்ல.
அப்போது அதை வந்து அப்படியே முகத்திரையை வந்து கிழிச்சு விட்டாப்புல இடும்பவன கார்த்தியனை. அதாவது ராஜீவ்காந்தி போல மட்டும் வாழாத, வறுமையில கூட வாழ்ந்து செத்து போயிரு, ராஜீவ்காந்தி மாதிரி மட்டும் வாழாத வாழாதன்னு சொல்லி தமிழர்களோட இன துரோகத்துக்கு ஒட்டுமொத்த உருவமாக இருக்கவன் யாரா அப்படின்னா அந்த ராஜீவ்காந்தி தான். நான் சிரிச்சுக்கிட்டே பேசுகிறேன், ஏன்னா அந்த வன்மம் நம்மளுக்கு வந்து அதிகமாக தான் இருக்குது ராஜீவ்காந்தி மேலே. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற வரையும் எப்படி எப்படிலாம் பேசினாப்புல, நான் செத்தாலும் திராவிட கட்சிகளோட நான் போக மாட்டேன். ஒருத்தருக்கு முன்னாடி கூட சொல்லியிருப்பார்ல, அந்த வைகோ மாதிரி தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்யற்பின் தன்னஞ்சே தன்னை சுடும். நான் மட்டும் கருணாநிதியோட இனத்துரோகி கருணாநிதி இனத்துரோகி கருணாநிதியோட கூட்டணி வச்சேன் அப்படின்னா என் நெஞ்சே என்னை சுடும்ட்டு அப்படியே போய் திமுகவில் கூட்டணி வச்சு ஸ்டாலினை நாங்கள் முதலமைச்சராக்குவோம்னு சொல்லி நீட்டி முழங்கினார்ல, அந்த தெலுங்கர்னு சொன்ன அந்த அந்த கோபாலசாமி நாயுடுக்கும் வைகோவுக்கும் இந்த இவருக்கு ராஜீவ்காந்திக்கு என்ன வந்து வேறுபாடு இருக்குது? ஒன்றும் கிடையாது. அப்போது இந்த ராஜீவ்காந்தி வந்து கதற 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 அந்த விவாத நிகழ்ச்சியில் வந்து போட்டு பொழந்தது ரொம்ப சேடாயிடுச்சு. அப்போ அந்த ஒத்த சீட்டு கிடைக்காதா? எம்எல்ஏ கனவு என்ன ஆகும்? பழிக்காதா? செய்தி தொடர்பாளர் தான் கடைசி வரை இருக்கணுமா? கடைசி வரை செய்தி தொடர்பாளர் திமுக முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து என்னுடைய வாழ்க்கையை அழியணுமா? எனக்கு ஒரு தொகுதி கிடைக்காதா? ராமநாதபுரத்தில் கேட்டேன், அதையும் கெடுத்து விட்டீங்க. அங்கே ரெண்டு பேத்துக்குள்ளே பிரச்சனை வந்துருச்சு. ராஜகண்ணப்ப பதவிக்கு ஆல்ரெடி ஆப்பு வந்து கிடக்குது. அவர் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட அதிகாரியை வந்து சாதி சொல்லி பேசிட்டார் அப்படின்னு சொல்லி அவர் அமைச்சர் பதவியை வந்து பிடுங்கி அவரை வந்து ஒரு ஓரமாக தூக்கி போட்டு அவரே செல்லா காசாக இருக்கார். அப்போ செல்லா காசாக இருக்க நபரை நம்பி நம்ம வந்து திருவாடனை தொகுதி கிடைக்கும் நம்மளாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஆளுங்க கொஞ்சம் அந்த பக்கம் இருக்காங்க, எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடலாமா, இடையர் குல திலகமே ஆசானேன்னு போனால் ஜெயிச்சிடலாமா. இன்றைக்கி பாவம் வந்து உட்காந்துருக்காரு. அவர் ஏதோ இளைஞரணி தலைவர்லேருந்து ப்ரொமோஷன் இல்லை, டி ப்ரொமோஷன், தலைவராக இளைஞரணி தலைவராக இருக்கார். அதுக்கப்புறம் வந்து அடுத்து கூடுதலாக வந்து தலைவர் வேறு ஏதாவது தலைவர் பொறுப்புக்கு போகணும்னு பார்த்தா இளைஞரணி தலைவராக இருந்தவர் அப்படியே கீழே டி ப்ரொமோஷன் ஆகி செயலாளராக மாறுறாரு. ஆல்ரெடி ராஜீவ்காந்தி எவனும் அங்கே மதிக்கிறதே கிடையாது. போன கொஞ்ச நாள் வேணால் சீமானை திட்டுனா, ஆஹா சீமானை ராஜீவ்காந்தி திட்டுறாரு பார்த்தீங்களா, கரெக்டான பாயிண்ட் எடுத்து அடிச்சிட்டாரு, சீமான் கூடவே இருந்தவர் அவர் பாருங்கள் சீமானை பற்றி எப்படி பேசுகிறாரு பாருங்கள், சீமானே சரியில்லை, சீமான் இசூஸ்கார் வச்சு ஏமாத்துறாரு, வீடு பெரிய வீட்டில் வாழ்கிறாரு, அதெல்லாம் சீமானுக்கு எங்கேருந்து காசு வருது அப்படியெல்லாம் வந்து முதல்ல போன புதுசில் வந்து அது கேட்டு அவங்க வந்து கொண்டாடுவாங்க. அப்புறம் நாளாச்சு அப்படின்னா இவன் ஒன்றுத்துக்கு லாய்க்கு கிடையாது போல இருக்குது, சீமானை ஒன்றுமே பண்ணல, ஒரு டம்மி பீஸு, இப்படியே எங்களுக்கு முட்டு கொடுத்துட்டே அலடா, நீ செய்தி தொடர்பாளராக எங்களுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டே அல அப்படின்னு சொல்லி அவ்வளோதான். ஒரு பதவியும் இல்லாமல் திமுக வந்து காலவாரி விட போகுது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருந்தேன், ராஜீவ்காந்தி வந்து தெருவில் நிற்க போகிறான் அப்படின்னு சொல்லி. நான் ராஜீவ்காந்திக்கு கடைசியில் திமுக சீட்டு வந்து உனக்கு கொடுத்துருமா ராஜீவ்காந்தி, நாங்கள் தான் விட்டுருவோமா, கொடுக்க விட்டுருவோமா, இறக்கமே இல்லாமல் எங்கள் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி பேசினார் வாரு, சக்கரனா இருக்க ஐயா நீ அப்படி பேசியிருக்க, அவெல்லாம் பேசிட்டு திமுக முட்டு கொடுப்பேன், திமுக உனக்கு வந்து கொடுத்துட்டுவானா, சக்கர நாற்காலி சதிகாரன் தெலுங்கர் தச்சு எப்படிதான் அந்த வசனத்தை, அதுவும் அவன் சொல்லுவார் நீட்டி முழங்கினார்ல, அது மாதிரி நீட்டி முழங்குவாப்புல. இந்த நாட்டில் முதல் முதல் வந்தேரி என்று சொன்னது சீமானா? கிடையாது, தப்பா நினச்சிக்கிறீங்க. இந்த நாட்டில் முதல் முதலில் வந்தேரி என்று சொல்லவர் ஈவேரா தான் சொன்னார்.
இவரை தான் முதல் முதல்ல வந்து வந்தேரிங்கிற வார்த்தையை மலையாளியை பார்த்து பயன்படுத்தினாருன்னு சொன்னது இதே ராஜீவ்காந்தி தான். ஆனால் எப்படி தான் இந்த மாதிரிலாம் ராஜீவ்காந்தி இருக்காப்லையோ. அப்படிலாம் எப்படிங்க, அது எப்படிங்க, அது சோத்துக்காக பஞ்சம் படிக்க கல்யாணம் அண்ணன் சொன்னது கரெக்டு தான். என்னென்னா ராஜீவ்காந்தி வந்து Naamtamilarkatchi இருக்க வரையும் நார்மலாக எப்படி ஒருத்த குடும்பம் இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்திருக்காப்புல. மாதம் ஒரு 60,000 70,000 வரை வரும்னு வைங்களேன். எப்படியும் அண்ணன் சீமான் தான் ஒரு குழந்தைங்களாம் வந்து பீஸ் கட்டி எல்லாம் கட்சி தான் பண்ணிருந்துச்சு. ராஜீவ்காந்தி குழந்தைங்களாம் இவங்க வந்து மேடையில் பேசுவாங்களா, எல்லா செலவும் Naamtamilarkatchi பார்த்துக்கிச்சு, வாடகை வந்து எல்லாமே. ஆனாலும் பத்தலை. ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 10 லட்சம் கிடச்சா எப்படி இருக்கும், ஒரு 5 லட்சம் கிடச்சா எப்படி இருக்கும்? Naamtamilarkatchi யிலேருந்து அது கிடைக்காது. அப்போ என்னென்னா, சரி திமுகவுக்கு நம்ம போயிடுவோம், அப்போ நம்மளுக்கு பணம் கிடைக்கும், நம்ம காரு பந்தா. இப்போ பாருங்கள், பந்தாவாக கார், அப்படியே வெள்ளை கலர் காரில் அப்படியே வெள்ளை கலர் சட்டை, செவக்க செவக்க சட்டை. முன்னாடியெல்லாம் வந்து நம்மள மாதிரி தான் சட்டையை போட்டிருப்பாப்புல. இந்த சட்டை கூட வந்து கொஞ்சம் புதுசு, இன்னும் இதுக்கு முன்னாடி போட்ட சட்டையெல்லாம் நான் சொல்கிறேன் பழைய சட்டையாக தான் இருக்கும். ஆனால் ராஜீவ்காந்தி வந்து அப்படி இப்போல்லாம் கஞ்சி போட்ட சட்டை, முன்னாடியெல்லாம் நார்மலான சட்டையை போட்டு வருவார், விவாதங்களில் வந்து பேசுவார். அப்படின்னா இன்னைக்கு வாரு கார் என்ன, வீடு என்ன, அப்படியே பிள்ளைங்க எங்கே படிக்குது, பெரிய பெரிய ஸ்கூலில் படிக்குது, அண்ணன் பிந்தாசாக இருக்காருன்னா சும்மாவா துரோகம். திமுகவுக்கு போய் சேர்ந்து பஞ்சமலைக்கு போய் அதில் பஞ்ச பிழைச்சி நல்லா வசதியாக வாழ்கிறாப்புல. ஆனால் அவருக்கே நீங்கள் ஆப்பு வைக்கிற மாதிரி இடும்பான கருத்து என்ன, இறக்கமே இல்லையா? அதுவும் இந்த திமுகவுடைய அந்த எதிர்ப்பு அணி யார் அப்படிங்கிறதுக்கு இப்படி வந்து பேசி வச்சுருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் திமுகவை நாங்கள் தான் எதிர்ப்போம், இந்த ராஜீவ்காந்தி வேணால் பஞ்சமலைக்கு போனால் வேணால் திமுகவோட துரோகத்தையும் நயவஞ்சகத்தையும் மறந்துருக்கலாம், உன்ன உணர்வுள்ள தமிழரை நாங்கள் இருப்போம், நாங்கள் திமுக மோத்திரை வந்து கிழிப்போம், நாங்கள் அடிக்கிற அடியை தான் திமுகவுடைய அடிமடியில் நாங்கள் கை வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி திராவிடா அப்படின்னு சொல்லி ஏமாற்றி இருந்துச்சு திமுக. நாங்கள் வந்தோம், திராவிட அப்படிங்கிற சொல்லே தமிழ் இலக்கியங்கள் எதுலேயுமே கிடையாது, திராவிடனே தமிழர்கள் அல்லாதவர் வசதியாக வாழ்கிறதுக்கு உண்டான ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அடிமடியிலே கையில் வைக்கிறோம். நாங்கள் தான் திமுகவுக்கு வந்து சவால். இப்போ மற்றவங்கெல்லாம் அடித்தா கூட திமுக ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி கதறும். ஆனால் Naamtamilarkatchi யை அடித்தா, அதாவது தேள் கடிச்சுன்னா அப்படியே பொத்திக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த டைலாக் வேற சொன்னார், தேள் கடிச்சா பொத்திக்கிட்டு அழுவாங்கல்ல, அது மாதிரி திமுக வாயை மூடிக்கிட்டு தான் அழுன்னு சொல்லி. ஆனால் இடும்பான கார்த்தி திமுகவை போட்டு பொழந்து அடித்து ராஜீவ்காந்தியை போகிற போட்டு அடித்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்டுருக்காரு மக்களை. அந்த இது இந்த தந்தி டிவியில் வந்து வந்திருக்குது, மக்கள் மன்றம், அது போய் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இடும்பான கார்த்தி உன்னை தான் நான் வந்து ஒரு கட்சிக்காரை வந்து விவாதத்துக்கு அனுப்பினேன், எதிரில் எவன் வந்தாலும் போட்டு பொழப்பியே. சரி சரி, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ஜாலியாக இருக்கேன் மக்களை, ஜாலியாக இருக்கேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.